கண்டவரையே தொழுவோம் அனுபவங்கள் அப்படியே நடக்க வேண்டுமே அப்படியே நடக்க வேண்டுமே அப்படியே நடக்க வேண்டும் எல்லாரும் கைத்தட்டி பாடலாமா உற்சாகமாக തട്ടി പാനം തരുന്നത് പോല ഇറങ്ങി വരവല്ലാട് പാനം തരണ്ട് പിന്തുറ പോല ഇറങ്ങി വരവ மிருத்திர வேண்டும் மறு வேண்டும் ா நி அப்படியே പാവങ്ങൾ സാപങ്ങൾ നീങ്ങ വേണ്ട പരിസുത്ത കൈപ്പറ്റി പാടുങ്ങ പാവങ്ങൾ സാവങ്ങൾ നീങ്ങും പരിസുത്തവാള പാടുങ്ങ പാവങ്ങൾ സാവങ്ങൾ നീങ്ങ വണ്ട அரிசுதராடு பாடுவேன் ஒரு பகலரி கரையில் பாடுவேன் அதடி ஏந்து ஆர் அனுப்ப ஐயா அனுப்ப மாண்டவர் ஆர்வத்தோடு கைத்தட்டு வருவங்கள் கணிகள் தொழியணுமி வல்லமையோடு வாழணுமி படுவோம் மரங்கள் கணிகள் பொலியலுமே வல்லமையோடு பாலணுமே வரங்கள் கணிகள் பொலியணுமே வல்லமையோடு வாழணும் படுகள் வரங்கள் சனிகள் பொலியனுமே நடி கரையன்று பாவங்கள் அப்படியே என்று நடக்கணும் யோதா நடிக்கலையாடு பாவங்கள் அப்படியே என்று நடக்கணுமே அப்படியே என்று நடக்கணுமே ിൽ വരും வல்லமை தர வேண்டும் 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 கேளுங்க வல்லமை தர வேண்டும் வல்லமை தர வேண்டும் வல்லமை தர வேண்டும் தர தர வேண்டும் வெள்ளிழமை மாலை ஜபம் சுதனுடையும் இஸ்பிரித்து சாந்துவுடையும் நாமத்தினாலே ஆமேன் சுருஷ்டிகரான இஸ்பிரித்து சாந்துவே நீர் எரு எழுந்தருளி வந்து மூடையவர்களின் இருதயங்களில் குடிக்கொண்டிருளும் நீர் உண்டு படின இதயங்களை மேலான அனுக்கிரகத்தால் சம்புரணமாக்கியருளும் திரு உபசாதி எனப்படுகிறவரே மகா உன்னத சர்வேசனுடைய தத்துவமே ஜீவ ஊருணியே அக்னியின் சிநேகமே ஞான பிரகாஷ் அபிஷேகமே ஏழு வரங்களால் இழகியவரே பிதாவின் வலது கரத்தின்படி பிதாவினால் ஆன வார்த்தை பாடே நாவுக்கு பலம் கொடுப்பவரே இடைவிடாத அறத்தால் எங்கள் சரீர பலவீனங்களை தாபரித்து எங்கள் இருதயங்களில் அன்பே பொனியும் எங்கள் சத்துருவை அப்பால் அகற்றி விரைவில் எங்களுக்கு சமாதானத்தை கொடும் இவ்வகையாய் நாங்கள் உண்மை நேர்புணையாக கொண்டு சகல திண்மைகளுக்கு தப்பித்துக் கொள்வோமாக உம்மாள் நாங்கள் பிதாவை அறிந்து சுதனையும் கண்டு கொண்டு இவ்விருவரின் இஸ்பிரித்து நீர் என்று நாங்கள் எக்காலத்திலும் விசுவசிப்போமாக பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கும் மறைத்தவர்களிடத்தில் இருந்து அவரது சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் உண்டாக கடவது ஆமே என்னை உண்டு பண்ணி காப்பாற்றி பரிபாலனம் செய்து கொண்டு வரும் சர்வேஸ்வரா பூமியின் நீச வஸ்துவாகிய நான் உமக்கு என்ன நன்றியறிந்த சோஸ்திரம் செய்வேன் நித்திய காலமாய் தேவரில் என்னை நினைத்து ஒன்றும் இல்லாமையிலிருந்து என்னை எடுத்து எனக்காக உயிரை முதலாய் விட்டு தினந்தோறும் எனக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்து வருகிறீர் வானுலகில் வாழும் சமணசுகளே அச்சிஷ்டவர்களே ஆண்டவரை சுதித்து அவருக்கு நன்றியறிந்த சோசிரம் செய்ய எனக்கு ஒத்தாசையாக வாருங்கள் ஆ கடவுளே இத்திய வெளிச்சத்தின் சுனையே என் பாவங்களின் அவலட்சணத்தை மறைக்கும் இருளை அகற்றி தேவரீர் அவைகளை எம்மாத்திரம் அருவருக்கிறீரோ அம்மாத்திரம் நானும் அவைகளை அருவருக்க தயவு செய்யும் ஆத்தும சோதனை செய்கிற வகையாவது சுவாமியைப் பற்றியது என் கடமைகளில் பிசுக்கினேனா பக்தி கிருத்தியங்களில் பராக்காய் இருந்தேனா எந்த காரியங்களையும் சுவாமிக்கு பிரியப்பட்ட மாத்திரம் செய்தேனா ஆங்காரம் சுயபட்சத்திற்காகவும் மகிமையில் விருப்பமுற்று மனசாட்சிக்கு விரோதமாகவும் கிரியைகளை செய்தேனா பிறரை தகாத தீர்மானங்களை செய்தேனா சண்டையிட்டு நிந்தித்து குண்டனி பேசி பரிகாசம் செய்தேனா அவர்கள் கீர்த்திக்கு குறைபாடா வருந்தினேனா அவர்களுக்கு துன்மாரி துன்மாதிரிகையா இருந்தேனா

கிரியைகளிலேயும் இருதய பரிசுத்த தனத்திற்கு விரோதம் செய்தேனா அது எந்த இடம் எந்த மனிதரோடு பொறுமையற்று கோபம் கொண்டேனா இத்திரியங்களுக்கு தகாத சந்தோஷம் வருத்தி ஒருப்பு உபவாசத்தில் தவறினேனா செய்ய வேண்டிய கடமைகளை சரியாய் அந்தந்த காலத்தில் சுறுசுறுப்போடு செய்தேனா இவை முதலிய குற்றங்கள் தட்டுப்பட்டால் அவைகளை நன்றாய் சிந்தித்து பின்வரும் நாளில் அவைகளில் இருந்து தன்னை திருத்திக் கொள்ள தீர்மானித்துக் கொண்டு உத்தம மந்திரம் சொல்லி தேவனிடத்தில் பொருத்தல் கேட்கிறது ஆ சுவாமி இதோ வெட்கத்தினால் மூடப்பட்டவனாய் இருக்கிறேன் நான் என் பாவங்களுக்கு மனசாபப்பட்டு அவைகளை அறுவறுத்து விட்டு அவைகளுக்காக மகா தாழ்ச்சி மனஸ்தாபத்தோடு தேவரிடத்தில் பொருத்தல் கேட்கிறேன் என் துஷ்டத்தனமும் நன்றி கெட்ட தனமும் பெரிதே இப்போது நான் அந்த பாவங்களை விட்டுவிட்டேன் அவைகளை கட்டிக்கொள்ளும் சமயங்களையும் விட்டகழுவேன் சகல நன்மைகளின் ஊருணியாகிய உமக்கு அப்பிரியப்பட எனக்கு நேரிட்டதே கொடுமை உண்மை இகத்திலும் பரத்திலும் யார் எனக்கு உதவி உம்மை பகைத்து கொள்ள எனக்கு எப்படி மனம் வந்தது ஆ நான் மெய்யாகவே பொல்லாதவன் இனி உமது பாதத்தை விட்டு அகல எனக்கு மனதில்லை சுவாமி சுவாமி உமது பெரும் தயாளத்தின்படி என்னை காப்பாற்றி ஓ ஆண்டவரே தேவரிடைய சொல்ல முடியாத இரக்கம் நிறைந்த திருக்கரத்தில் என் ஆத்மத்தையும் சரீரத்தையும் பக்தியையும் வார்த்தைகளையும் எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் என் விசுவாசத்தையும் சம்பாஷணையையும் என் ஜீவனின் துவக்கத்தையும் முடிவையும் என் மரணத்தின் நாளையும் நேரத்தையும் தேவரினுடைய நடு தீர்வையையும் சகல மோட்சவாசிகளான அச்சிஸ்டர்களோடும் சகல சமணசுகளோடும் இலை உயிர்த்தெழுந்து வருதலையும் முழு நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன் ஓ என் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து நாதரே நான் இது பரியந்தம் உமக்கு செய்து வந்தது ஒன்றுமில்லையே பூரண கருத்தோடு இன்று நான் ஆரம்பித்து இருக்கும் நற்காரியத்தில் மன ஊக்கம் இல்லாமல் என் மரண நாள் பரியந்தம் அதை செய்து வரவும் உமது சித்தத்திற்கேற்ப உத்தம திருப்பணிகளை முடித்து வரவும் செய்தருளும் ஆமேன் பிரார்த்திக்க கருணை சமுத்திரமாகிய திவ்ய இயேசுவே தேவரீர் அடியோர்களுக்காக பட்ட கணக்கில்லாத கொடூர கஸ்தி நிர்பந்த வேதனைகளுக்கும் மோட்ச ராஜ்யத்தில் சுதந்திரித்து கொண்ட அளவில்லாத பேரின்ப மகிமை வல்லபத்திற்கும் உம்முடைய நேச திருமாதாவை பங்காளியாக்க திருவுல மானிரே சுவாமி தேவரிர் உம்முடைய திருப்பாடுகளையும் நேச மாதாவின் வியாகுலத்தையும் பார்த்து உமது திரு ரத்தத்தின் புண்ணிய பேர்களுக்கு அடியோர்களை பங்காளிகளாக்கி உமது பேரின்ப ராஜ்ஜியத்தின் ஆனந்த மகிமைக்கு எங்களை பாத்திரவான்களாக்கச் செய்தார்களோ ஆமே ஒன்பது நாற்பத்தி ஒன்று நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன் கடவுள் தன்னுடைய பணியை செய்வதற்கு சிலரை அழைக்கின்றார் அப்படி அவரால் அழைக்கப்பட்ட பணியாளர்களை பராமரித்து அவர்கள் தேவைகளை சந்திப்பது கடவுளின் கடமை இந்த கடமையை செய்வதில் கடவுளுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவர்களை அவர் ஆசிர்வதிக்கிறார் பஞ்ச காலத்தில் இறைவாக்கினர் எலியாவுக்கு சாரிபாத் கைம்பன் உணவு கொடுத்தாள் கடவுள் அவளை ஆசிர்வதித்து பஞ்சம் தீரும் வரை அவளுக்கு உணவு கிடைக்கும்படி செய்தார் இறைவாக்கினர் எலிசாவுக்கு சூனேம் நகர் பெண் ஒருவர் உணவு கொடுத்தார் மேலும் அவர் தங்கி ஓய்வெடுக்க சிறு அறை ஒன்றை அவள் கட்டி கொடுத்தாள் கடவுள் அவளை ஆசிர்வதித்து அவளுக்கு பிள்ளை பாக்கியம் கொடுத்தார் ஊழியர்களை பராமரிப்பது கடவுளுடைய வேலை அந்த வேலையில் அவருக்கு உதவி செய்யும் அனைவரையும் அவர் ஆசீர்வதிக்கிறார் எனவே ஊழியக்காரர்களுக்காக ஜெபியுங்கள் அவர்களை பராமரியுங்கள் அவர்கள் தேவைகளை சந்தியுங்கள் ஆண்டவர் அதற்குரிய கைமாறு தந்து உங்களை ஆசிர்வதிப்பார் ஜெபிப்பமாக அன்பின் பரலோக பிதாவே இந்த பிள்ளைக்கு ஊழியக்காரர்களுக்கு தாராளமாக கொடுக்கின்ற இருதயத்தை கொடுப்பீராக அண்டவரே இவர்கள் வாழ்க்கையில் காணப்படும் குறைவுகளை மாற்றும் இவர்கள் தேவைகளை சந்தியும் இவர்களுக்கு வாழ்க்கையில் இன்பம் காணவும் நல்ல நாட்களை காணவும் அருள் செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் வருதன் நிதனை அரியையை நீக்க விசுவாசத்தின் புதவீ பெருங்க புகழ்சியோடு வெற்றியாகும் வீட்பின் பெருமை மகிமையோடு மகிமை வாத்து யாருமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூ சம புகழ்சி என்று உண்டாகவதமை திரியக தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப ஜெபிப்புமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீ உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொறிவீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம் Ah,